இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக அற்புதமான ஒரு ஆன்மீக தாள்களையும் ஜோதிட தாள்களையும் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மேச ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அப்படி என்ன முக்கியமான ஆன்மீக தாள்கள் ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து பார்க்க போகிறோங்கிறத சொல்கிறேன், என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதாவது தற்போது 2025 ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 8வது மாதமான ஆகஸ்ட் மாதம் நடந்துட்டுருக்கு. அதே போல் தமிழ் மாதத்தில் 4வது மாதமான ஆடி மாதம் நடந்துட்டுருக்கு. இதில் ஆகஸ்டுடைய 8ஆம் தேதி கரெக்டாக அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆடியுடைய 23ஆம் நாள் கிழமை அன்னைக்கு வெள்ளிக்கிழமை. இந்த நாள் ஒரு சாதாரண நாள் கிடையாது. இந்த நாள் ஒரு அதிபயங்கரமான நாள். ஒரே நாளில் பயங்கரமான சிறப்புகள் வந்து வருது. என்னென்னா ஆடி பௌர்ணமி, ஆடி 4வது வெள்ளிக்கிழமை, ஆடியில் திருவோண விரதம். இது போக இன்னொரு ஒரு ஸ்பெஷல் என்னன்னா அன்னைக்கு ஆடி பௌர்ணமி வேற. ஒரே நாளில் இந்த மாதிரி சிறப்புகள் வந்து நிறைய வருது. இப்பேற்பட்ட சிறப்பான நாளில் கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய அந்த மாற்றங்கள் காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இந்த பௌர்ணமிக்கு பிறகு தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இனி என்ன பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். அதில் ஃபஸ்ட்டு இன்னைக்கு மேஷ ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மேசம் ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆன்மீக ரீதியாக ஃபஸ்ட்டு ஆடி பௌர்ணமியும் வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு என்ன பண்ணுங்கிற அந்த விஷயங்களை ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு கிரகநிலைகளால் என்ன பலன் கிடைக்குங்கிறத அதிரடியாக பார்க்கலாம். தமிழ் மாதங்களில் பற்பல சிறப்புகளை கொண்ட ஒரு அற்புத மாதமாக ஆடி மாதம் திகழ்கிறது. இந்த ஆடி மாதத்தில் தான் பெண் தெய்வங்களுக்கான வழிபாடுகள், பூஜைகள் போன்றவை மிக சிறப்பாக செய்யப்படுது. மேலும் இந்த ஆடி மாதம் இனி வரவிருக்கக்கூடிய பண்டிகை நாட்களில் தொடக்க மாதமாகவும் திகழ்கிறது. தெய்வங்களுக்கு மட்டுமே முக்கியத்துவம் அளிக்கப்படுவதால் இந்த ஆடி மாதத்தில் திருமணம், புது வீடு புகுதல் போன்ற சுபகாரியங்கள் செய்வது தவிர்க்கப்படுது. இத்தகைய ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒரு மிக அற்புதமான தினம்தான் ஆடி பௌர்ணமி தினம். இந்த ஆடி பௌர்ணமி தினம் இந்த டைம் வெள்ளிக்கிழமை வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு வருது. நம்ம செய்ய வேண்டியவை என்ன என்பதையும் அதனால் நமக்கு ஏற்படக்கூடிய சிறப்பான பலன்கள் என்ன என்பதையும் உங்கள் ராசிக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிற தெரிந்து கொள்ளுங்க. தமிழர்கள் நாட்காட்டில சூரியன் நகர்வை அடிப்படையாக கொண்டதாக இருக்கு. அந்த வகையில் சித்திரை மாதம் மேசராசியில் சூரியன் பிரவேசிக்கும் போது தமிழர்களுடைய வருட பிறப்பு தொடங்குகிறது. அப்படி 12 ராசி கட்டங்களில் 4வது ராசியான கடக ராசியில் சூரியன் வரக்கூடிய மாதம் தான் ஆடி மாதம். ஆடி மாதம் என்பது அம்மன் தெய்வங்கள் வழிபாட்டுக்குரிய சிறப்பான மாத காலமாகும். அதுவும் மிக சிறப்பான தினமான ஆடி பௌர்ணமி தினத்தில் அம்மன் வழிபாடு செய்பவர்களுடைய வாழ்வில் மிக அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும்.
ஆடி மாத பௌர்ணமியான அன்னைக்கு நீங்கள் அதிகாலையிலே எழுந்து குளித்து முடித்திடணும். உணவு எதுவும் அருந்தாமல் வீட்டு பூஜையில் அம்பாள் படத்திற்கு விளக்கேற்றி வழிபாடு செய்யணும். அன்றைய தினம் அருகில் உள்ள அம்மன் அல்லது அம்பாள் கோவிலுக்கு சென்று அம்மன் அல்லது அம்பாள் தெய்வங்களுக்கு சிவப்பு மற்றும் மஞ்சள் கலந்த வஸ்தனம் சாத்தி சிவப்பு கல்ல ஆபரணம் அணிவித்து வழிபாடு செய்கிறது இந்த நாளில் சிறந்தது. பல வகையான வாசமிக்க பூக்களால் அர்ச்சனை செய்வதோடு அருகம்புல்லால் அம்மனுக்கு அர்ச்சனை நீங்கள் செய்யும்போது மிகவும் சிறப்பு பலன் கிடைக்கும். மேலும் ஆடி பௌர்ணமி தினத்தில் அம்பிகைக்கு நீங்கள் எதுவுமே செய்ய முடியாட்டி வெறும் பாலபிஷேகம் செய்து வாழைப்பழம் கலந்த சாதம் நெய்வேத்தி செய்து வழிபாடு செய்வது மிக அற்புதமான பலன்களை கொடுக்கும். அதை நீங்கள் செய்தாவே பல மடங்கு பலன் கிடைக்கும். மேற்படி பூஜையை முடித்த பின்பு நெய்வேத்திய பிரசாதத்தை வந்து தயிர் சாதம், சாம்பார் சாதம் இந்த மாதிரியெல்லாம் செய்து நம்ம கோவில் உள்ள வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்க வேண்டும். அம்மனை மேற்கூறிய வழியில் வழிபாடு செய்யக்கூடியவங்களுக்கு மிகுதியான புண்ணிய பலன் ஏற்படும். அப்புறம் திருமணமாகி பல ஆண்டுகள் ஆகி குழந்தை பேர் கிடைக்காம தவிப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். வியாபாரங்களில் நேரடி மற்றும் மறைமுக எதிர்ப்புகள் அறவே நீங்கி லாபங்கள் பெருகும். நோய் நொடிகள் ஏற்படாமல் காக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். விபத்துக்கள் துர்மரணங்கள் ஏற்படுவதை தடுக்கும். மேலும் இந்த ஆடி பௌர்ணமி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேதம் அறிந்த பிராமணர்களுக்கு புது வஸ்திரம் மற்றும் உங்களால் முடிந்த தொகையை தட்சணையாக தானம் தரணும். இதனால் உங்களின் அனைத்து தோஷங்களையும் போக்கும் ஒரு சிறந்த பரிகாரமாக இந்த பரிகாரம் இருக்கும். ஸோ ஆடி பௌர்ணமி மட்டும் அன்னைக்கு கிடையாதுங்க. இன்னொரு ஸ்பெஷலாக அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வரலட்சுமி நோன்பு. ஸோ வரலட்சுமி விரதம் ஸ்பெஷலாக அருளும் பொருளும் தரக்கூடிய அந்த அம்மையை வீட்டுக்கு வரவழைக்கிறது எப்படிங்கிறத சொல்கிறேன். அதையும் தெரிஞ்சு அதையும் ட்ரை பண்ணுங்க. அம்பாளை கொண்டாடக்கூடிய மாதம் ஆடி மாதங்கள். ஆடி மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என்று மகாவிஷ்ணு அருளினார். அதே போல் மாதங்களில் நான் ஆடி என்கிறாள் மகாசக்தி. அப்பேற்பட்ட ஆடி மாதத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான பண்டிகை வரலட்சுமி விரதம். ஆடி மாத அமாவாசை முடிந்து வளர்பிறை தொடங்கும். இந்த வளர்பிறை நாளில் பௌர்ணமிக்கு முன்னதாக ஒரு வெள்ளிக்கிழமை வரும். அதுதான் வரலட்சுமி விரதம். எந்த வீட்டிலெல்லாம் வரலட்சுமி விரத பூஜைகள் செய்யப்படுகிறதோ அந்த வீட்டுக்கு மகாலட்சுமி வருவாள். வருவதோடு வீட்டிலேயே இருந்து வாசம் செய்வாள். நம்ம இல்லத்தில் வாசம் செய்யக்கூடிய மகாலட்சுமி சும்மா இருந்து விடுவாளா? நம்மையும் நம்ம கஷ்டங்களை பார்த்து கொண்டு விட்டு விடுவாளா? இதுவரை இருந்த துக்கங்களையும் கஷ்டங்களையும் போக்கியருவாள் தேவி. அதனால் மகாலட்சுமியை வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு அழைக்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த டைம் வந்து வரலட்சுமி விரதமும் நீங்கள் கடைபிடிக்கணும். ஸோ ஐஸ்வர்ய யோகங்களை அள்ளித்தரக்கூடிய வரலட்சுமி விரதம் இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை கரெக்டாக வந்து 8ஆம் தேதியே வருது ஆடி பௌர்ணமி அன்னைக்கே.
இந்த நாளில் பூஜை செய்யுங்க. தாலி பாக்கியத்தை நிலைக்க செய்து தாலி வரத்தை தந்து மங்கள வாழ்வு தந்து மகத்தானதாக உங்கள் வாழ்க்கை மாறும். ஸோ அதுக்காக தாலி பாக்கியத்துக்காகவே நீங்கள் இந்த நாளில் வழிபாடு செய்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ உங்களுக்கு ஆன்மீக ரீதியாக இந்த நாளில் ஃபஸ்ட்டு என்ன மாதிரி வழிபாடு செய்யணுங்கிறத சொல்லிட்டேன். இப்போ உங்களோட ராசிக்கு பலன்களை வந்து சொல்ல போகிறேன். இப்போ உங்களோட ராசிக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்களால் அதிர்ஷ்டம் உங்களுக்கு வருமா வராதாங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ மாற்றம் வரதா இருந்தால் என்ன மாதிரியான மாற்றம் வரும் அப்படிங்கிறத எல்லாமே தெரிஞ்சுக்குங்க. வேகமான செயல் வேகத்தால் வெற்றி பெறக்கூடிய மேச ராசிக்காரங்களுக்கு நீங்கள் ஈரமனதுடையவர்களாக இருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆராய்ந்து செய்யக்கூடிய காரியங்கள் யாவுமே சாதகமான பலனை உங்களுக்கு கொடுக்கும். திகிரிய ரணருண ரோகாதிபதி புதன் விரயஸ்தானத்தில் நீச்சமாக இந்த டைம் இருப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை என்பது சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் மருத்துவ சார்ந்த செலவுகள் நேரலாம். மெயினாக நீங்கள் வந்து மருத்துவ சார்ந்த செலவுகள் நேராமல் இருக்க ஆயுதங்களை கையாளும் போது, வாகனங்களை ஓட்டும் போது எச்சரிக்கை அவசியம். அப்புறம் அடுத்தவர்களுக்கு உதவ போய் வீண் பழி ஏற்படலாம், அதனால் கவனம் தேவை. அப்புறம் உங்களை சார்ந்தவர்களே உங்களை தவறாக நினைக்கலாம், அதனால் உங்களை சார்ந்தவர்கள்கிட்ட மனவிட்டு பேசுங்க. எதாக இருந்தாலும் ஓப்பன் அப் பண்ணுங்க, அதுதான் உங்களை தவறாக நினைக்காமல் இருக்கிறதுக்கு வழி. அதுக்கப்புறம் தொழில் வியாபாரம் தொடர்பாக நிறைய அலைச்சல்கள் இனிமேல் அதிகரிக்கும். ஆனால் அதற்கேற்ற பணவரவு திருப்திகரமாக இருக்கும். வாடிக்கையாளர்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுப்பது நன்மை தரும். வியாபார ஸ்தலத்திற்காக புதிதாக இடம் வாங்குவீங்க. இந்த மாதிரி அதிசயங்கள்லாம் இனி நடக்கும். அப்புறம் உத்தியோகத்தில் கூடுதல் பணி சுமையை ஏற்க வேண்டியது இருக்கும். அப்படி ஏற்கும்போது மேலதிகாரிகளிடம் உங்களுடைய கருத்துக்கள் தெரிவிக்கும் போது கவனமாக பேசுவது நல்லது. ஏன்னா நீங்கள் பேசுகிறது பயங்கர ரிஸ்கில் இருக்குது. பணி நிமித்தமாக பயணங்கள் ஏற்படலாம். பயணங்கள் செய்யும்போது கண்டிப்பாக அந்த பயணங்களை வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணணும். அப்புறம் குடும்பத்தில் நிம்மதி வந்து குறையலாம். மெயினாக கணவன் மனைவியாக இருக்கக்கூடியவங்க ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகள் விஷயத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. உறவினர்களுடைய வருகையானது இருக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். குடும்ப உறுப்பினர்களோடு பேசும்போது வார்த்தைகளை கோர்த்து பேசுவது முக்கியம். இல்லைனா அந்த வார்த்தைகளில் பிரச்சனை உருவாக வாய்ப்பு இருக்குது. பெண்களுக்கு சமையல் செய்யும்போது கவனம் தேவை. மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பிரச்சனை உண்டாகலாம். அதனால் கவனமாக இருக்கணும் என்பது பெண்கள் மேச ராசிக்காரங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு.
அதுக்கப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு பெயர், புகழ், கௌரவம் யாவும் தேடி வரும். மக்களுடைய ஆதரவை பெற கடின முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். பெரிய கெடுதிகள் ஏற்படாது. உங்கள் பேச்சுக்கு மதிப்பு மரியாதை உயரும். அதனால் அதை என்ஜாய் பண்ணுங்க. அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு திறமைக்கேற்ற கதாபாத்திரங்கள் கிடைக்க பெற்று ரசிகர்கள் ஆதரவை பெறுவீங்க. இதுவரை நிலுவையில் இருந்த பணத்தொகைகள் கைக்கு வரும். சுகவாழ்வு, சொகுசு வாழ்வு யாவுமே சிறப்பாக இந்த டைம் அமையும். அப்புறம் மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் காண கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. வாகனங்களில் செல்லும்போது எச்சரிக்கையாக செல்வது நல்லது. இல்லைனா உங்களுக்கு பாதிப்பு வரும். ஸோ மேச ராசிக்காரங்க உங்களுக்கு கிரக நிலைகளால் பௌர்ணமி வரலட்சுமி நோம்புக்கு பிறகு இதுதான் பலன்கள் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவை அவங்களுக்கும் மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேசராசிக்காரங்க அனைவருமே இந்த வீடியோ பார்த்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய வீடியோலாம் நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.